ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஸ்ராவண சுக்லபக்ஷ சதுர்த்தி தூர்வா கணபதி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. ஸ்ராவண மாச மகாத்மியத்தில் சனத்குமார யோகீந்திரர் பரமேஸ்வரிடம் கேட்கிறார், ஹே பிரபு, எந்த விரதத்தால் ஈடு இணையில்லாத சௌபாகியம் கிடைக்கும், புத்திர பௌத்திர விருத்தி ஏற்படும், தனம் ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைத்து சௌக்கியமாக வாழ முடியும்? ஹே மகாதேவா, இப்படிப்பட்ட விரதங்களுள் உத்தமமான விரதத்தை எங்களுக்கு சொல்லி அருள வேண்டும் என்று கேட்க பகவான் சொல்கிறார், மூன்று லோகத்திலும் பிரசித்தமான ஒரு விரதம் உண்டு. அதற்கு தூர்வா கணபதி விரதம் என்று பெயர். தூர்வா என்றால் அருகம்புல். எப்படி வில்வம் சிவபெருமானுக்கு சிறப்பானதோ, துளசி என்றால் விஷ்ணுவுக்கு விசேஷமோ, தாமரை என்றால் லட்சுமி நினைவுக்கு வருவாளோ, அதுபோல் அருகம்புல் விநாயகருக்கு மிக மிக விசேஷமானது. அருகம்புல்லுக்கும் கணபதிக்கும் அந்யோன்யமான சம்பந்தம் உண்டு. சாக்ஷாத் இந்த விரதம் பகவதி பார்வதியால் அனுஷ்டானம் செய்யப்பட்டது. பார்வதி தேவி உபாசித்தே கணேசன் பிள்ளையாக பிறந்தார் என்று கணேச புராணம், உத்கல புராணத்திலெல்லாம் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு லீலா மாத்திரத்திலேயே பிள்ளையாக பிறந்தவர் உள்ளபடி அவர் ஒரு பரமாத்மா. சாக்ஷாத் அன்னை பார்வதியும் சரஸ்வதி தேவியும் தேவராஜா இந்திரனும் இந்த விரதத்தை அனுஷ்டானம் செய்துள்ளார்கள். சாக்ஷாத் ஸ்ரீஹரியும் அனுஷ்டானம் செய்தாராம். நவநிதிகளுக்கு அதிபதியான குபேரனும் அனுஷ்டானம் செய்தார். மற்ற தேவதைகள், முனிவர்கள், கந்தர்வர்கள், கிண்ணறர்கள் எல்லோரும் சர்வ சித்திக்காக இந்த விரதத்தை அனுஷ்டானம் செய்தார்களாம். இந்த தூர்வா கணபதி விரதமானது மொத்த பாபங்களையும் பாப கூட்டங்களையும் அழிக்க வல்லது, சகல சித்தி தரக்கூடியது. நேற்று ஸ்வர்ண கௌரி ஹேமமயமாக ஸ்வர்ணமயமாக ஜொலித்தால் இன்று அவரது புத்திரன் ஸ்வர்ணமயமாக ஹேம பீட்டத்தில் இருப்பது போல் அமைக்க வேண்டும். மனை மீது கோலமிட்டு அது முழுவதும் அருகம்புல் பரப்பி அதன் மேல் கணபதி விக்கிரகம் வைத்து பூஜிக்க வேண்டும். அவருக்கு சிகப்பு வண்ணம் மிகவும் பிரியமானது. செம்பருத்தி, செந்தாமரை, செவ்வரளி போன்ற மலர்களால் அர்ச்சிக்கலாம். செவ்வாழையும் மிக விசேஷமானது. இந்த தினத்தில் 5 விதமான தளிர்களால் அர்ச்சிக்க வேண்டும்னு சொல்லப்பட்டது. நாயுர்பி, சமி என்னும் வன்னி பத்திரம், துர்வா எனும் அருகம்புல், துளசி. துளசி சாதாரணமாக பிள்ளையாருக்கு சாத்தக்கூடாது. ஆனால் பிள்ளையார் சதுர்த்தியில் மட்டும் 21 பத்திரங்களில் ஒன்றாக மட்டும் வருடத்துக்கு ஒரே முறை சேர்க்கலாம். அதுபோல இந்த ஸ்ராவண சுக்ல சதுர்த்தி துர்வா கணபதி விரதத்திலும் 5 பத்திரங்களில் ஒன்று துளசி சேர்க்கலாம். மற்றும் 5வது வில்வம் சேர்த்து பூஜிப்பது விசேஷ பலன் தரும். ஆவாகனம் முதலான ஷோடச உபசாரங்களையும் 16 உபசாரங்களையும் அருகம்புல் கொண்டும் மனமுள்ள மலர்களையும் கொண்டு செய்ய வேண்டும். தேங்காய், அவல், வெல்லம் இயன்றவர்கள் மோதகமும் விநாயகர் சதுர்த்தி செய்வது போல் அனைத்து பக்ஷணங்களும் செய்யலாம். அது போன்று செய்து தூப தீப நைவேத்தியம் செய்து இந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும். Ganadheesaya Namaha, உமாபுத்ராய நமக, அகநாசாய நமக. அகநாசாய நமகன நமது பாபங்களை எல்லாம் அழிப்பவர். விநாயகாய நமக, ஈசபுத்ராய நமக, சர்வசித்திப்ரதாயகாய நமக, ஏகதந்தாய நமக, இபவக்த்ராய நமக, மூஷிகவாகனாய நமக, குமாரகுரவே நமக. இந்த 10 நாமங்களை சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சித்து பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். இதை செய்பவர்களது மன விருப்பங்கள் எல்லாம் உடன் நிறைவேறுமாம். கணேஸ்வர கணாத்யக்ஷ கௌரி புத்திர கஜானன விரதம் சம்பூர்ணதாம் யாதுத்வத் பிரசாதாத் இபானன. இந்த நாமங்களை சொல்லி பூஜிப்பவர்களுக்கு அனைத்து இடையூறுகளும் விலகி எல்லா காரியங்களிலும் வெற்றி கிட்டும். இந்த கணபதி பூஜை செய்வதால் ஈஸ்வரன் மகிழ்ந்து யோகீந்திரரிடம் சொல்கிறாராம், யாருக்கு கஷ்டங்கள் நீங்கி அனைத்து நலன்களும் வேண்டுமோ அவர்கள் இதை கடைபிடிக்கலாம். இது 5 வருடம் கடைபிடிக்கணும்னு சொல்லப்படுறது. அடுத்து இன்று நாகசதுர்த்தி. இந்த வளர்பிறை சதுர்த்தியில் நாகசதுர்த்தி அனுஷ்டிக்கப்படுகிறது. நாகராஜாவுக்கு பூஜை செய்வது விசேஷம். முற்பிறவியில் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த சர்ப்ப ஹத்யாதி தோஷங்கள் நீங்கி சத்புத்திர பிராப்தி கிடைக்கும். நீர்நிலைகளின் கரையோரங்களிலோ அல்லது ஆலய வளாகங்களிலோ உள்ள கல் நாகர் திருமேனிகளை பசும்பாலால் அபிஷேகித்து மஞ்சள் குங்குமமிட்டு பூசாற்றி தூப தீப ஆராதனை செய்ய வேண்டும். வெல்லம் சேர்த்த எள்ளுப்பொடி, அரிசிமா, முளைக்கட்டிய பச்சை பயிறு, காய்ச்சாத பசும்பால், நாவற்கனிகள் இதெல்லாம் நைவேத்தியம் செய்வது சிறப்பு. அருகு, நாகலிங்கப்பூ, தாழைமடல், மல்லிகை முதலான மலர்கள் கொண்டு பூஜிப்பது விசேஷம். ஓம் அனந்தம் வாசுகிம் சேஷம் பத்மநாபம் ச கம்பளம் சங்கபாலம் தார்தராஷ்டிரம் தக்ஷகம் காளியாம் ததா ஏதானி நவநாமானி நாகானாஞ்ச மகாத்மனம் ஷியாமகாலே பட்டேன் நித்யம் பிரத்யக்ஷகாலே விசேஷதக தஸ்ய விஷபயம் நாஸ்தி சர்வத்ர விஜயீ பவேத். அனந்தன், வாசுகி, சேஷநாகன், பத்மநாபன், கம்பளன், சங்கபாலன், திருதராஷன், தக்ஷகன் என்பது நவநாகங்கள். இந்த நாமங்களை சொல்வதால் விஷ பயம் நீங்கும், எதிலும் வெற்றி உண்டாகும். நாளை சுக்ல பஞ்சமி, கருட பஞ்சமி. உடன் பிறந்த சகோதரர்களின் நலனிற்காக விஷ ஜந்துக்களால் தீங்கு ஏற்படாமல் இருக்க பெண்கள் இதை அனுஷ்டிப்பர். கருடன் பஞ்சமியில் பிறந்ததாக ஐதீகம். வீட்டில் கருடனுடன் கூடிய மகாவிஷ்ணு படம் இருந்தால் அதற்கு துளசி, காய்ச்சாத பசும்பால், சித்ரான்னம் வைத்து நிவேதனம் செய்து கருட மந்திரத்தை 77 முறை சொல்ல சகல சௌபாகியம் உண்டாகும். ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய திமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். நாம் தெரிந்தோ தெரியாமலோ சர்ப்பங்களுக்கு செய்யும் வினைகளால் ஏற்படும் தோஷங்கள் இவ்விரதம் மூலம் நீங்கும். சர்ப்பங்கள் காணும் போதே பயப்படும் கருட பகவானை இந்த நாளில் வணங்கிட சர்ப்ப தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அனைவரும் இந்த தினத்தில் இந்த மந்திரங்களை சொல்லி பூஜித்து பலன் பெறுவோம். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.